Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு லஞ்சுக்கு குழம்பு இந்த குழம்பு வைக்கலான்னா வைக்கலாங்க. பிகினர்ஸ் கூட அவ்வளோ அருமையான ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த பத்தே நிமிஷத்தில் ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு நல்லா சுருக்குன்னு டேஸ்ட்டாக வைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு விட்டுடுறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானும் இரநூறு கிராம் வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வெளுவெளுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதே எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய். இதை ஒரு ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டை பூண்டு வதக்கியதும் கொஞ்சம் கட் பண்ண நீள வாக்கில் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன் பேஸ்ட் ஆக்கி, அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியும் வதக்கி எடுத்தாச்சு. இதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நல்லாவே வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு நிமிஷம் வதக்கியா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ புளியெல்லாம் கரைச்சி ஊற்றினா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க குழம்புக்கு. இது ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாங்க.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. டக்குன்னு இந்த குழம்பு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு இப்போ பார்த்துருக்கோம். ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க வீடியோவை. வீடியோவை ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.